அவங்க ஒரு சில வார்த்தைகள் நம்மளோட பேசுவாங்க.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இறகுகள் அகாடமி டியூஷன் சென்டர் வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வணக்கம். முதலாவதாக பேராசிரியர் பெருந்தகை நீலா அவர்கள், அவர்கள் வந்து சவுத் சோன்னு சொல்லுவாங்க, மத்திய அரசின் குடியரசு தின அணிவகுப்பு முகாமை மிக சிறப்பாக பண்ணுவார்கள். பத்து வருட கிட்டத்தட்ட பத்து வருடங்களுக்கு மேலாக தங்களுடைய சமூக சேவையை சிறப்பாக செய்து கொண்டுள்ள பெருந்தகை அவர்களுக்கு எனது வணக்கம். அடுத்து சாத்தம்மை வர இருக்கிறார்கள். அவர்களும் பெரிய மேடை பேச்சாளர், செல்வி முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய பாராட்டை பெற்ற பெருந்தகை. அவர்களும் என்எஸ்எஸ்ல எல்லாருமே என்எஸ்எஸ்ல இணைந்தோன்றதே எனக்கு பெருமையாக இருக்குது. என்எஸ்எஸ் சார்ந்தவர்கள் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து நம்முடைய பெருந்தகை ரவி, பேராசிரியர் பெருந்தகை ரவி ரவி வந்து கரெக்டாக இந்த ப்ரோக்ராம் இங்கே நடக்கிறோம்னா மிகச் சிறப்பாக பண்ணுவார். அங்கே போய் நின்னோம்னா சில இடத்துலலாம் போனோம்னா என்ன ஸ்டூடெண்ட்ஸ் வரல வருவாங்க அப்படி இப்படின்வாங்க. அதெல்லாம் அவர்கிட்ட கிடையாது. இதுக்கு முன்னால் ப்ரீ பிளான்டு அழகாக பண்ணி நல்லா பண்ணுவார். கரோனா பீரியடு காலத்தில் மிகச்சிறப்பாக அவர்களுடைய பணி வந்து பாராட்டத்தக்கது. அத்தகைய ஒரு பெருந்தகை. அது இல்லாமல் அவர் சோசியல் ஒர்க்கில் இருக்கிறனால அவருடைய பணி இன்னும் மிகச்சிறப்பாக அமையும் என்பதில் அமைந்தது அமையும் என்பதில் ஐயமில்லை. அவர்களுக்கு எனது வணக்கம். அடுத்து பெருந்தகை ஜெயச்சந்திரன், பேராசிரியர் பெருந்தகை ஜெயச்சந்திரன் அவர்கள், ஐயா அவர்கள் கூறினப்ப எங்களுடைய ஆசிரியர் அவர் வழிநடத்தல பேரில் நான் எல்லாம் பண்ணியிருக்கேன்னாரு. இன்னொரு டாக்டர் ஜெயச்சந்திரன் ஷெப்பர்டு அவரும் சொன்னார், அவர் வந்து என்னை வழி நடத்தியிருக்காரு எப்படி எப்படி பண்ணணும்னு. அது இல்லாமல் நம்முடைய பெருந்தகை அருண் பிரகாஷ் அவர் வந்து எங்களுக்கு எல்லா வகையிலையும் சில கஷ்டமான கார நேரங்களில் எங்களுக்கு தோள் கொடுத்த தோழர். அவர்களுடைய பணியும் மிகச்சிறந்தது. நிறைய சமூக பணியாளர்களை தயாரித்து, ஏன்னா போன மாதம் அவர்களுடைய ஸ்டூடெண்ட் ஒருத்தர் வந்து ஹேண்டிகேப்டு ஹேண்டிகேப்டாக இருந்து கூட அவர்கள் வந்து சமுதாய பணி செய்கிற அளவுக்கு இவர் தான் தனக்கு முன்னோடி என்று கூறினார்கள். அத்தகையதொரு பெருந்தகைக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஹவுஸ் ஓனர் அவர்களுக்கும் ஆடிட்டர் அவர்களுக்கும் எனது வணக்கம். அடுத்து இந்த பகுதி சார்ந்த திமுக தோழர் செயலாளர் பெருந்தகை அவர்கள் ராம்குமார் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வந்திருக்கும் அனைத்து பேரண்ட்ஸ், குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். இறகுகள் சார்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் வணக்கம். குறிப்பாக இந்த சேவையை சிறப்பாக செய்து கொ- கொண்டிருக்கும் பெருந்தகை ராபின் ஐயா அவர்களுக்கும் அவர்களது மனைவி மெர்சி அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் நிறைய திட்டங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்று வந்து லீ லிவ் ஃப்ரீன்னு ஹெச்ஐவி ஸ்டூ மக்களை வந்து வாடகைக்கே விட மாட்டாங்க. அப்படி இருக்கப்ப அவர்களுடன் உடன் இருந்து அவர்களுக்கான ஆரோக்கியத்தையும் அவர்களுக்கான மருத்துவத்தையும் ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுகளையும் தரக்கூடிய பெருந்தகை. அடுத்து உதிரம்னு ஒரு அமைப்பு. உதிரம் என்னன்னா யாருக்கு எப்போ பிளட்டு வேணும்னாலும் உடனே கொடுக்கக்கூடியது. அந்த கிரெடிட்டை கூட வாங்க மாட்டாங்க. நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நாங்கள் நன்றி சொல்கிறத கூட ஏற்றுக்காம ஏற்றுக்கிற இது கிரெடிட் இல்லாமல் அடுத்த வேலைக்கு போயிடுவாங்க. அந்த அளவுக்கு பெருந்தன்மை வாய்ந்த ஆஹ், அமைப்பை நடத்துகின்ற பெருந்தகை. அடுத்து இன்னொரு இது வந்து அவங்க ஆஹ், மதிய உணவு திட்டம். அது இல்லாமல் எல்லாரும் வந்து அனாதை குழந்தைகளுக்கு எஜுகேஷன் கொடுக்குறாங்க, அது ஒரு திட்டம். அவர்களுக்கு உணவு அளிக்கிறப்ப நம்ம பணம் ஒரு கலெக்ட் பண்ணி அனாதை ஆசிரமம் நடத்துகிறப்ப, ஆதரவற்றோர் இது நடத்துகிறப்ப சைவ சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். அவர் சாதனையாக இரண்டு நாட்கள் மிக அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் அசைவ சாப்பாடு போடுறாரு. உண்மையுமே அதுக்கெல்லாம் அஹ், பெரிய விஷயம், அஹ், பெரிய சாதனை தான். அடுத்து வெளிச்சம்னு ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. வெளிச்சம் ஒரு திட்டம். அந்த வெளிச்சத்தின் மூலம் ஆஹ், இது இளையோரை கொண்டு வந்து அவர்களுக்கான ஆஹ், சமுதாய பணியில் ஈடுபடுத்தி மிகச்சிறப்பாக பண்ணி கொண்டிருந்தார். இதில் இன்விடேஷனில் கொடுத்தாரு, விதை விதைக்க வந்திருக்காங்க. விதையும் சோரம் போகாது, அதில் விதைக்கப்படுகின்ற நிலம் இறகுகள் என்பதனால் அதுவும் சோரம் போகாது. அது விருட்சமாக இந்த பல்வேறு கிளைகளை கொண்டு மிக சிறப்பாக உயரும் என்பதில் ஐயமில்லை, உயர வேண்டும். அது மட்டும் இல்லை, அடுத்து நாங்களே கூட வேலைக்கு கேட்டு வந்தாலும் வருவோம். அந்த அளவுக்கு அஹ், உயர்றதுக்கு நல்ல வாய்ப்பு. ஏனெனில் அவர்கள் உழைப்பும் அவர்களுக்கு ஏற்ற துணைவியாரும் அமைந்துள்ளதுனால இன்னைக்கு தான் பேசினோம். அவங்க சொன்னாங்க ஏரோநாட்டிக்கல் முடிச்சிருக்கேன் அப்படின்னாங்க, பிஜியும் முடிச்சிருக்காங்க. அத்தகைய ஒரு பெருந்தகை அவர்களுக்கு கிடைத்ததுனால இந்த நிறுவனம் மிகச் சிறப்பாக ஆஹ், ஆகும் என்பதில் ஐயமில்லை. கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றங்கொல்லோ உலகு என்று வள்ளுவன் வாக்கு. வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, மழை வந்து பூமி கிட்ட செடிகள்கிட்டயோ மனிதர்கள்கிட்டயோ கைமாறு எதிர்பார்க்காம தன்னுடைய கடமையை செய்து, அது மாதிரி ஆஹ், பெருந்தகை ராபின் அவர்கள் தன்னுடைய கடமையை செய்து கொண்டிருக்கிறார். இந்த அவர்களிடமிருந்து அவர்கள் தீர்த்த வயிற்று பசியும் கல்வி பசியும் அவர்கள் நெஞ்சங்கள் வாழ்த்தும். அது மட்டுமல்ல, இவர்களிடமிருந்து அந்த இக்கட்டான நேரத்தில் இரத்த வங்கியின் மூலம் அவங்க இரத்த தானம் பண்ணது அவர்களும் அவர்கள் மனதும் அவர்கள் சார்ந்த உறவினர்கள் மனதும் வாழ்த்தும் என்பதில் ஐயமில்லை. அந்த வாழ்த்துக்கள் இந்த இவர்களுடைய குடும்பமும் இவர்கள் தொடங்கிய அந்த நிறுவனமும் மிக பெரிய அளவில் பெயர் பெறும் புகழ் பெறும் என்று வாழ்த்து கூறி.